மூன்றாம் உலகப் போர். போன அத்தியாயத்தில் சாயங்காலம் வேலை முடிச்சு வந்த கருத்தமாயி சாக்கு முட்டை மாங்காய் கொண்டு வந்தான். ஆத்தாவை கூப்பிட்டு இந்த மாங்காயை விற்று நாளைக்கு சந்தையில காசாக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட உட்கார்ந்தான். சாப்பிட உட்கார்ந்தவனை ஆடு இழுத்துட்டு போகுதுடா, அதை கட்டி வச்சுட்டு வான்னு சொல்லி ஆத்தா சொல்லவும் ஆடை கட்டி இழுத்து கட்டி வச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆத்தா அப்பன் தங்க மூணு பேரும் செத்து கிடக்குறாங்க. கருத்தமாயி சவட்டையனை அடிச்சு கொண்டதால அவனை போலீஸ் வண்டியில ஏற்றி சிறைச்சாலைக்கு கொண்டு சென்றுடுச்சு. அடுத்த அத்தியாயத்துல என்ன நடந்திருக்கு வாங்க பார்க்கலாம். அத்தியாயம் நாலு. செயல்ல இருந்து விடுதலையாகி வெளியே வாரவன் கண்ணை கொண்டு பார்க்கணும் இந்த உலகத்தை. ஒவ்வொன்றும் அழகா தெரியும், எதை பார்த்தாலும் மதிப்பா தெரியும். ஒரு பட்டாம்பூச்சிய கூட சரியா பார்க்காம புத்திகட்டு போயிட்டோமேன்னு பொறி தட்டும். ஆறேழு ஆண்டு கழிச்சு விடுதலையாகி வெளியே வந்த கருத்தமாயிக்கு இந்த உலகமே நேத்து பிறந்த குழந்தையா தெரியுது. முப்பது வயசு இளந்தாரிக்கு பிராயம் மறந்து போச்சு. ஒரே ஓட்டமா ஓடி தண்ணியில தவ்வலாமா? விறுவிறுன்னு மரத்துல ஏறி ஆழம் பொந்துல கிளி பிடிக்கலாமா? சென்றாய பெருமாள் மலையில ஏறி சோழவந்தான் கம்மாய விட்டு வேட்டுவன் குளத்துக்கு ராத்தங்களுக்கு கூட்டம் கூட்டமா போற கொக்குகளை வேடிக்கை பார்க்கலாமா? நாய்க்கர் கடையில ஒரு டீ சொல்லிப்புட்டு மந்தையில ஒரு துண்டை விரிச்சு உட்காந்து சாதி சனத்தை நல்லது பொல்லது விசாரிக்கலாமா? இப்படியெல்லாம் விதம் விதமா ஆசைக மனசுல முட்டி முட்டி வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு உள்ள ஓடி ஒளியுதுக. எல்லாம் சரி, ஊரு என்னைய ஒத்துக்கிருமா? இல்ல வாரான் பாரு கொலகார பைய என்ன ஓடி ஒதுங்கிருமா? உள் மனசுல மட்டும் ஒரு சோகம் கரையாம கருங்கல்லா கிடக்கு. ஒத்த உறவுதான மிச்சம் இருக்கு, இருந்தென்ன ஆக போகுது? இந்த ஆறேழு ஆண்டுல அண்ணன் சுழியன் என்ன எட்டி கூட பார்க்கலையே. எங்க இருக்கான், ஏது செய்யறான், செத்தானா பொழைச்சானா, ஒரு தகவலும் இல்லையே. கரகரன்னு கண்ணு ஊறுது கருத்தமாயிக்கு. ஊரு இருக்கு, உறவு இல்லையே. நிலம் இருக்கு, பலம் இல்லையே. வீடு இருக்கு, ஆள் இல்லையே.
கையில மஞ்சப்பை புடிச்சு தோள்ல கிடந்த துண்டுல லேசா வாய பொத்திக்கிட்டு மந்தைய தாண்டி பொடிநடையா போகையில கடந்து போன அஞ்சாறு ஆளுகளுக்கு அடையாளம் தெரியல. ஏப்பா நீ கருத்தமாயிதானே? ஆசையா கை நீட்டி கேட்டுச்சு ஒரே ஒரு பெருசு மட்டும். தலைய கீழே போட்டு நின்னாரு கருத்தமாயி. நீ ஒன்னும் களவாண்டு கண்ணமிட்டு கொள்ளையடிச்சு கொலை பழிக்கு ஆளான ஆள் இல்லப்பா. விதியும் குடும்பத்துல விளையாடிருச்சு. போப்பா, நம்ம குலசாமி கூடவே வரும், போ. எங்க வீடா இது? நான் பிறந்த வீடு. ஆத்தா கஞ்சி காய்ச்சி ஊத்துன வீடு. அப்பன் பாட்டு படிச்ச வீடு. அண்ணன் சுழியன் அழிச்சாட்டியம் பண்ணின வீடு. தங்கச்சி கொலுசு சத்தம் நிறைஞ்சு நின்ன வீடு. மாடு கண்ணும் மனுஷங்களும் ஒன்னா பொழைச்ச வீடு. நல்லது கெட்டது நாளும் பார்த்த வீடு. இப்ப இடிஞ்சு விழுந்து அடிமாண்டு கிடக்கு. வாயில வச்ச துண்டை எடுத்து கண்ணை துடைச்சிக்கிட்டே பொடிநடையா போனாரு தோட்டத்துக்கு. நெஞ்ச புடிச்சு அப்படியே நின்னு போனாரு. கைப்படாத குழந்தையும் கால்படாத பூமியும் வளருமா? இண்டம் புதரும் எருக்கிலையுமா மண்டி கிடக்கு. மஞ்சனத்தியும் சாரணத்தியுமா மதாளிச்சு கிடக்கு. இழந்த முள்ளும் காரா முள்ளும் சப்பாத்தி கள்ளியும் பூமி தெரியாம படர்ந்து பொத்தி கிடக்குதுக. வேலி கள்ளியில ஏறி கிடந்த ஒரு கோவங்கொடிய கடிக்க எக்கி எக்கி பார்த்துக்கிட்டிருக்கு ஒரு வெள்ளாடு. கிணத்தை எட்டி பார்த்தா தரையும் தெரியல, தண்ணியும் தெரியல. முடி வளர்த்த சாமியாரு மூஞ்சி தெரியாம போற மாதிரி ஆள் அரசு முளைச்சு பூலாம்புதர் மண்டி அடையாளம் மாறி நிக்குது கிணறு. தோள்ல கிடந்த துண்டை இறுக்கி இடுப்புல கட்டினாரு கருத்தமாயி. மூணே மாசத்துல வீட்டையும் பிரிஞ்சு மேய்ஞ்சு நிலத்தையும் உழுது ஒழுங்கு பண்ணி ஓரங்கால் வெட்டி கிணத்தையும் தூரெடுத்து சுத்தம் பண்ணி வந்துட்டாண்டா சீனிச்சாமி வாரிசுன்னு அட்டணம் பட்டிய அண்ணாந்து பார்க்க வச்சிட்டாரு கருத்தமாயி. ஒரு வெள்ளிக்கிழமை ஈசானிய மூலையில மூணு குழி எடுத்தாரு. தேக்கங்கண்ணு ரெண்டு நட்டாரு. புங்க மரம் ஒன்னு நட்டாரு. முதுகுல குடம் சுமந்து குழி குளிர தண்ணி விட்டாரு. தேக்கங்கண்ணுகளை ஒட்டி ஒரு குழி வெட்டி ஒரு அருவாளை புதைச்சாரு. கவட்டைக்காலனை வெட்டின அருவா. இடுப்புல துண்டக் கட்டி மூணு கண்ணுகளையும் தொட்டு கும்பிட்டாரு. கொஞ்ச நேரம் அருள் வந்து அவரா ஆடினாரு, அழுதாரு. அவுந்து விழுந்த துண்டை எடுத்து தோள்ல போட்டு நடந்தாரு.
எட்டு வருஷம் கெட்டவன் எள்ளு போடு, பத்து வருஷம் கெட்டவன் பருத்தி போடுன்னு அப்பன் சொன்ன சொலவட காதுக்குள்ளேயே இருக்கு. மூன்றரை ஏக்கரையும் அடக்கி எள்ளு விதைச்சாரு. செலவழிஞ்சது போக கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு செயில் காசு. வயசும் இந்தா இந்தான்னு எட்டி முப்பதை தொடுது. இப்ப கல்யாணம் பண்ணலாமண்டு நோக்கமாகி போச்சு கருத்தமாயிக்கு. செரைச்சு குளிச்சு தலைமுழுகி எண்ணெய் ஒழுகிற மூஞ்சிய இறுக்கி அழிச்சு துடைச்சு, ஏப்பா மூஞ்சில ஒரு கூழு பூசுவியே பூசி விடுன்னு முடி திருத்துறவங்கிட்ட கேட்டு வாங்கி பூசிக்கிட்டு வெள்ளையும் சொல்லையுமா வெளியேறி கிழக்க போற பஸ்ல உக்காந்துட்டாரு கருத்தமாயி. செம்பட்டி ஒண்ணு. செம்பட்டியில இறங்க வேண்டிய ஆளுக தைரியமா உறங்கிக்கிட்டே போகலாம். வெள்ளரிக்கா வெள்ளரிக்கான்னு எங்க கூட்டமா கூச்சல் கேக்குதோ அங்க தைரியமா இறங்கிடலாம். அதான் செம்பட்டி. நல்ல ஏறு வெயில்ல போய் இறங்குறாரு கருத்தமாயி. வெள்ளரிக்கா விற்கிற கூட்டம் போற வார ஆளுகளை சுத்தி மொய்க்குது. சின்னதும் பெருசும் கிழடு கட்டைகளுமா சேர்ந்து வெள்ளரிக்கா விக்குதுக. அதுல ஒரு வெடிச்ச பொம்பளை அத்தனை சத்தத்தையும் அடக்கி அடி தொண்டையில கத்துறா, வெள்ளரிக்கா வெள்ளரிக்கா, ஏ தம்பி வெள்ளரிக்கா வாங்குறது வெயிலுக்கு நல்லது. திரும்பி பார்த்தாரு கருத்தமாயி. தொண்டை வறண்டுதான் கிடக்கு, வெயில் வேற மண்டைக்குள்ள மல்லு கட்டுது. வாங்கித்தான் பாப்போமே. ஏம்மா வெள்ளரிக்கா என்ன விலை? சல்லிசி தம்பி, மூணு முக்கா ரூபா. குறைச்சு கொடுக்க மாட்டியா? அப்ப ஆறு வாங்கிக்க ஒரு ரூபா. விவரமான பொம்பளை தான். கருத்தமாயிக்கு மூணு போதும், ஆறு வாங்கி என்ன பண்ண, ஆடு மாடு திங்கவா? யோசிச்சாரு கருத்தமாயி. சொட்ட மண்டை சுள்ளுன்னு காஞ்சாலும் அடிக்கிற வெயிலுக்கு புடிக்காம குடைய அட்டத்துல வச்சு கடந்து போன ஆள் ஒருத்தர கைய புடிச்சாரு. என்ன வெள்ளரிக்கா வேணுமான்னே, வெயிலுக்கு நல்லது. அந்த ஆளு மேலும் கீழையும் பார்த்தாரு. கருத்தமாயி விடல. வாங்குங்கண்ண, சும்மா வெடல புள்ள விரல் மாதிரி வெள்ளரிக்கா. வெடல புள்ளைங்கிற சொல்லு அந்த ஆளு மண்டையில இறங்கிடுச்சு மசமசன்னு. என்ன விலை? ஐம்பது காசு கொடுங்கண்ண. அவரு ஐம்பது காசு கொடுத்தாரு. தன் பைய தடவி தடவி இவரு ஒரு ஐம்பது காசு எடுத்தாரு. இந்தாம்மா ஒரு ரூபா, ஆறு வெள்ளரிக்காய் கொடு. அவ கொடுத்தா. இந்தா அண்ணே, உனக்கு மூணு எனக்கு மூணு. இந்த ஏவாரத்தை கண் சிமிட்டாம பார்த்துக்கிட்டு இருந்த வெள்ளரிக்காய்க்காரி சொல்றா, ஏ தம்பி என்னமோ என்னைய சொன்னியே விவரமான பொம்பளைன்னு, இப்ப சொல்லு விவரமான ஆளு நானா நீயா?
வெள்ளரிக்காய வாங்கி நறுச்சு நறுச்சுன்னு கடிச்சு துண்ணுக்கிட்டே, எக்கா உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், இந்தா இன்னொரு கால் ரூபா வச்சுக்கன்னு கொடுத்துட்டு நடந்துட்டாரு கருத்தமாயி. மனசில்லாத கஞ்ச பையன்னு நினைச்சோம், மனுஷன்னு காமிச்சிட்டு போயிட்டானே. கருத்தமாயி போன திசையே பார்த்துக்கிட்டு ஏவாரத்தை மறந்து நின்ன இடத்திலேயே நின்னு போனா வெள்ளரிக்காக்காரி. செம்பட்டிக்கு வடக்க ஒரு கல்லோ ஒன்றரை கல்லோ கோடாங்கிப்பட்டி. இவர் தேடிப்போன முத்துமாணிக்கம் திண்ணைய ஒட்டி தெருவில் உட்கார்ந்திருக்காரு கைத்து கட்டில்ல. மேல் சட்டை இல்ல, நரச்சு நாரா தொங்குது நெஞ்சு முடி. இடுப்புல கட்டின வேட்டியையும் முழங்காலுக்கு மேல ஒரு முக்கா சுருட்டு சுருட்டி உட்கார்ந்திருக்காரு. வேட்டிங்கிறது கூட ஊருக்கு கட்டுப்பட்டு உடுத்துறது தானா தவிர அடிக்கிற வெக்கையில வேட்டிக்கு அவரோ அவருக்கு வேட்டியோ தேவைப்பட்ட மாதிரி தெரியல. சுத்தி முத்தையும் தெருவை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளையும் ஒரு பார்வைய வீசிட்டு பெரியவர் கால் பக்கமா பார்த்து உடம்பு பாரத்தை பாதி கட்டிலையும் பாதி வெளியிலையுமா போட்டு உட்கார்ந்துட்டாரு கருத்தமாயி. யாருப்பா அது, எந்த ஊரு? ஐயா, நான் அட்டனம்பட்டி சீனிச்சாமி மகன் கருத்தமாயி. எது, தேவனாம்பட்டி அட்டனம்பட்டியா? ஆமா. எந்த சீனிச்சாமி? அந்த குடும்பத்தோட? ஆமா ஐயா, குடும்பத்தோட செத்து போனாரே அந்த சீனிசாமி தான். அவர் மகன் கூட ஒருத்தன் கந்து வட்டிக்காரனை வெட்டி புட்டு செயலுக்கு போயிட்டானே. ஆமா, இப்ப வந்துட்டான். வந்துட்டானா கொலகார பாவி, இப்ப என்ன பண்றான்? பேச்சு நின்னு போச்சு கருத்தமாய்க்கு. உங்க மரத்து காக்காய் மட்டும் அது இவன்தான் அது இவன்தான்ங்கிற மாதிரி கத்தி கத்தி காத அக்குது. பதில் வராம போகவும் பெருசுதான் பேச்ச தொடருது. வெயிலுக்குள்ள வந்திருக்கிறியே தம்பி, கலர் கலர் வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? வேணாம், குடிக்க தண்ணி கொடுக்க சொல்லுங்க. தலைய தூக்கி வீட்டுக்குள்ள குரலை வீசி அடிக்குது பெருசு. எம்மா தாயி சிட்டம்மா, குடிக்க தண்ணி கொண்டாத்தா. வரப்போறா, வந்துருவா. கருத்தமாயி உசுறு கண்ணில ஏறி துடிக்குது. ஆளை கொண்டு புட்டு செயலுக்கு போய் வந்த ஆளுக்கு உச்சி வெயில்ல உடம்பு நடுங்குது. வகுத்துக்குள்ள ஒரு வவ்வா வலப்பக்கம் இடப்பக்கம் பறந்து பறந்து விழாவில முட்டி வெளியேற பாக்குது. எப்பதான் குடிச்ச, எதுக்கு இன்னொரு சொம்பு கேக்குற? முனகிக்கிட்டே வெளியே வந்த சிட்டம்மா கருத்தமாய பார்த்ததும் கழுக்குன்னு ஆகி போனா. வாங்க, எப்ப வந்தீக? செயல்ல இருந்து வந்து மூணு மாசமாச்சு. உங்க வீட்டுக்கு வந்து காமணி நேரமாச்சு. எப்படி இருக்கு எங்கண்ணன்?
அவனுக்கு என்ன, நாலு பேரு கஞ்சிய அவன் ஒருத்தனா குடிச்சிட்டு நல்லாத்தான் இருக்கான். இவக பேச்சுவார்த்தைய கேட்டதும் முழிக்குது பெருசு. ஏம்மா, இந்த ஆளை தெரியுமா உனக்கு? எங்க பாத்திருக்க? கட்டிலுக்கு வெளியே கிடந்த உடம்ப இழுத்து கட்டிலுக்குள்ளேயே முழு பாரத்தையும் போட்டு உட்கார்ந்து இப்ப கருத்தமாயி பேசுறாரு. சிட்டம்மாவை நான் ஜெயில பார்த்தேன். உங்க மகன் பொத்தக்காதன் கூட செய்யில்ல இருந்த சீனிச்சாமி மகன் கருத்தமாயி நான் தான். அண்ணனை பார்க்க சிட்டம்மா செயலுக்கு வர்றப்பவெல்லாம் எனக்கும் அவளுக்கும் பழக்கம். சிட்டம்மாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன், பொழப்பத்து போய் வந்திருக்கேன். போயிடுன்னு சொல்லிடாதீக. பையில துட்டு இல்லை, கையில தொழில் இருக்கு, வச்சு பொழப்ப மறுத்துறாதீக. தண்ணி சொம்ப வச்சுட்டு உள்ள ஓடி ஒளிஞ்சு போனா சிட்டம்மா. முழங்காலுக்கு மேல கிடந்த வேட்டிய இன்னும் கொஞ்சம் சுருட்டிக்கிட்டு முழிய உருட்டி உருட்டி யோசிக்குது பெருசு. ஒளிஞ்சு பேசுறது, உள்ளொன்னு வச்சு பேசுறது, பொத்து நாப்புல பேசுறது, பொத்தி பொத்தி பேசுறது, இதெல்லாம் உழைக்கிற சாதிக்கு ஒத்து வராது. சொல்லு சில்லு சில்லா தெரிச்சு ஓடுற மாதிரி செதறு தேங்காய் போடுறதுதான் அவங்க வழக்கம். எப்பா சீனிச்சாமி மகனே, இனம் பார்த்து குளம் பார்த்து முறை பார்த்து தான் வந்திருக்க, சந்தோஷம். செத்தவிடம் இரு, கோழி அடிக்கச் சொல்றேன், குழம்பு வைக்கச் சொல்றேன், இருந்து குடிச்சிட்டு போ, மத்தபடி வா போ. ஆனா கொலகார பயலுக்கு பொண்ணு கொடுப்பேன்னு மட்டும் நெஞ்சு கூட்டுல நினைச்சிராத. சொம்பு தண்ணி சொம்புலேயே இருக்கு, தொண்டைய நினைக்கல கருத்தமாயி. திரும்பவும் சொல்லத்து போக காக்காக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்குக கண்டமேனிக்கு. இனி இவக வீட்டுல கோழி அடிச்சு குழம்பு குடிக்கணுமாக்கும், போக வேண்டியதுதான். கட்டில்ல பின்பாரம் கிடந்த உடம்ப முன்னுக்கு இழுத்து எந்திரிக்க பார்த்தாரு கருத்தமாயி. தம்பி யாரு? உடம்ப வளைக்காம கழுத்தை மட்டும் திருப்புறாரு கருத்தமாயி. கூடைய திண்ணையில இறக்கி வச்சுட்டு முந்தானையில அழுத்தி மூஞ்சி துடைச்சு நிமிந்தா செம்பட்டில பார்த்த வெள்ளரிக்கா காரி. ஒருத்தர ஒருத்தர் உத்து உத்து அதிசயமா பார்த்துக்கிட்டாக. சன்னல் பக்கமா நின்னு ஆத்தாளுக்கு சாட காட்டினா சிட்டம்மா. ஆத்தாளு மகளும் கசகசன்னு என்னமோ பேசிக்கிட்டாக. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆத்தா மட்டும் வெளியே வர்றா வீட்டுக்குள்ள இருந்து. இந்த ஆம்பளை பைய நல்ல பைய, செயல்ல இருந்து பொத்தக்காதனும் தம்பிய பத்தி நல்ல சொல்லு சொல்லித்தான் அனுப்பிச்சிருக்கான். கிறுக்கி மக சிட்டம்மாவும் ஆசைப்பட்டுட்டா. கண்ணு இருக்க முழிய தோண்டுற களவாணி பயக ஊர்ல தம்பி நல்ல ஆளுன்னு கண்கூடா வேற பார்த்து புட்டேன். செயலுக்கு போய் வந்தவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறியே, நாளைக்கு ஓ மகனுக்கு பொண்ணு கேட்டு ஊரு நாட்டுல எங்க போவ?
இந்த கல்யாணம் நடக்குது. கல்யாணத்துக்கு நீ வாரியா, இல்ல கல்யாணம் முடிஞ்சு உன் காலில் விழுக பொண்ணு மாப்பிள்ளைய இங்க கூட்டிட்டு வரவா? மக வச்ச சொம்பு தண்ணிய இப்ப ஆத்தா எடுத்து நீட்டுறா. கும்பிட்டு வாங்கி வாய் வளையத்துல உதடு படாம அண்ணாக்க விட்டு கடகடன்னு குடிக்கிறாரு கருத்தமாயி. ஒரு ஆவணி மாசம் தேவதானம்பட்டி காமாட்சி அம்மன் கோயில். எண்ணி ஏழே பேரு, ரெண்டே சம்பங்கி மாலை, அதுல அங்கங்க ரெண்டு மூணு ரோசா பூவு ஒரு ஆடம்பரத்துக்கு, மஞ்சக்கிழங்கு கட்டின ஒரு தாலி கயிறு. பொண்ணு மாப்பிள்ளைய சேர்த்து ஒம்போது பேருக்கு காப்பி கடையில கல்யாண பலகாரம். முடிஞ்சது முகூர்த்தம். ஒரு ஆணும் பொண்ணும் கூடி வாழ இம்பிட்டே போதும். இதுக்கு மேல அவன் அவன் பவுசு காட்டுறதெல்லாம் திமிரு, தெனாவட்டு, வீம்பு, விரைப்பு. வேற என்னத்த சொல்ல? வீட்டுக்கு விளக்கேத்தி வச்சதும் புதுச்சேலையும் பூமணமும் மாறாம சிட்டம்மாவை தோட்டத்துக்கு கூட்டிக்கிட்டு போய் நட்டு வச்ச மூணு மரக்கண்ணுகளையும் கும்பிடச் சொன்னாரு கருத்தமாயி. அருள் இறங்குன பூசாரி மாதிரி பேசுறாரு. சொல்றேன் கேட்டுக்க சிட்டம்மா, இந்த பிறவிக்கு உனக்கு நான் துணை, எனக்கு நீ துணை. இந்த மூணு சாமிகளும் நம்ம ரெண்டு பேருக்கும் துணை. இந்த முத தேக்கங்கண்ணி இருக்கே, இதுதான் எங்க அப்பன் சாமி, உனக்கு மாமன். ரெண்டாம் தேக்கங்கண்ணி இருக்கே, அதான் எங்க ஆத்தா சாமி, உனக்கு மாமியா. இந்த மூணாவது புங்கங்கண்ணி இருக்கே, அதான் என் தங்கச்சி சாமி, உனக்கு நாத்தனா. குலசாமிக மூணும் கூடவே வரும். தொட்டு கும்பிட்டுக்க. எனக்கு ஒரு ஆசை இருக்கு. எங்க அப்பன் பட்ட கடனை தீர்த்து இந்த பூர்வீக பூமியை மீட்டு பத்திரத்தை வாங்கி இந்த சாமிக காலில் வச்சு கும்பிடணும். அதுக்கு நீ ஒத்துழைக்கணும் தாயி. என் கூடவே ஓடி வருவியா? வாரே மாமா, வாரே. இது நடந்து முப்பது முப்பத்தொரு வருஷம் ஓடிப்போச்சு. கருத்தமாயி கடனும் தீரல, பத்திரமும் வரல. காலம் ஓடி ஓடி கடல்ல விழுகுது. பொழப்பு மட்டும் நின்ன இடத்துலயே நிக்குது. கருத்தமாயி கனவு நனவாகிறது அவரது கையில மட்டுமாயிருக்கு, ஆகாயத்தோட கையில இருக்கு, பூமாதேவி கையில இருக்கு, அரசியல்வாதி கையில இருக்கு, அமெரிக்கா ஐரோப்பா கையில இருக்கு, ஐநா சபை கையில இருக்கு. அமெரிக்க பத்திரிகையில அந்த மாசம் எமிலி எழுதியிருக்காளே அந்த கட்டுரைக்குள்ள இருக்கு.